தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு madurai யில் நடைபெற இருக்கும் நிலையில் அறிவிப்பின் பின்னிருக்கும் அரசியல் குறித்தும் விஜய் போடும் கணக்கு குறித்தும் விரிவாக பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட தயாராகி வருகிறார். வரும் செப்டம்பர் முதல் தமிழ்நாடு தழுவிய சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கும் விஜய் ஆகஸ்டில் மாநாட்டை நடத்துகிறார். அக்கட்சியின் முதல் மாநில மாநாடு கடந்த ஆண்டு விழுப்புரத்தில் நடைபெற்றது. அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற அந்த மாநாடு கொள்கை விளக்க மாநாடாக அமைந்தது. இந்நிலையில்தான் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு madurai பாரபத்தியில் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற இருக்கிறது. மாநாட்டு அறிவிப்பை தொடர்ந்து கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் நேற்று பூமி பூஜை நடைபெற்றது. விருதுநகர் டு தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் உள்ள பாரபத்தியில் ஐநூற்று ஆறு ஏக்கர் பரப்பளவில் உள்ள காலி இடத்தில் மாநாட்டை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக திடலை தயார் செய்யும் பணியும் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் மாநாட்டிற்கு உரிய அனுமதி மற்றும் பாதுகாப்பு கோரி madurai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அரவிந்தை சந்தித்து மனு அளித்திருக்கிறார் பொதுச் செயலாளர் ஆனந்த். மாநாடு நடத்தப்போவதாக விஜய் அறிவித்த ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து தேமுதிக நிறுவனர் விஜயகாந்தின் பிறந்த தேதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி madurai திருமங்கலத்தில் பிறந்த vijaykanth தமிழ் சினிமாவில் கோலோச்சி பிறகு அரசியலிலும் எதிர்க்கட்சி தலைவர் வரை உயர்ந்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் பல அவமானங்கள், ஏச்சு பேச்சுக்களை தாண்டி சாதித்து காட்டிய vijaykanth எம்ஜிஆர் ஜெயலலிதாவிற்கு பிறகு அரசியலில் நுழைந்த ஒரு திரை நட்சத்திரமாக கோலோச்சி இருவரும் திராவிட கட்சிகளையும் மிரள வைத்திருக்கிறார். vijaykanth பாணியில் தனது திரைப்பயணத்தின் துவக்க காலத்தில் விஜயும் பல அவமானங்களை சந்தித்திருக்கிறார். துவக்க காலத்தில் செந்தூரபாண்டி திரைப்படத்தில் விஜயகாந்திற்கு தம்பியாக நடித்து பட்டி தொட்டி எங்கும் சென்று சேர்ந்தார் விஜய். இப்படியாக விஜயகாந்திற்கும் விஜய்க்குமான பந்தம் அண்ணன் தம்பி உறவாகவே இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு vijaykanth மறைந்த போது அவருக்கு அஞ்சலி செலுத்த சென்ற விஜய் சில நொடிகள் உறைந்து போய் விஜயகாந்தை பார்த்து அழுததே அதற்கான சாட்சி. இந்நிலையில்தான் vijaykanth பிறந்த நாளில் அவர் பிறந்த மண்ணில் விஜய் மாநாட்டை நடத்துவது கவனம் பெற்றுள்ளது. மாநாட்டு தேதியில் மாநாட்டு மேடையில் விஜயகாந்திற்கு விஜய் புகழாரம் சூட்டுவாரா அல்லது மரியாதை செய்வாரா என்றும் vijaykanth ஆதரவாளர்கள் எதிர்பார்ப்பில் இருக்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு vijaykanth நடத்திய மாநாட்டு திடல் சுமார் நூற்று ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் அமைந்தது. சுமார் இரண்டரை லட்சம் இருக்கைகள் போடப்பட்ட நிலையில் உட்கார இடமில்லாமல் மாநாட்டு பந்தலுக்கு வெளியே லட்சோப லட்ச தொண்டர்கள் குவிந்தனர். மொத்தம் இருபத்தி ஐந்து லட்சம் பேர் கலந்து கொண்ட நிலையில் அது உலக சாதனையாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் madurai மாநாட்டு தேதியை தவெக தலைவர் விஜய் அறிவித்துள்ளது அக்கட்சி தொண்டர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வருகிற சட்டமன்ற தேர்தலில் madurai தொகுதியில் விஜய் போட்டியிட வேண்டுமென ஆதரவு தெரிவித்து அக்கட்சியினர் சுவரொட்டிகளை ஒட்டி வருவதும் குறிப்பிடத்தக்கது. madurai மாநாட்டை வெற்றிகரமாக முடிக்க வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் திட்டமிட்டிருக்கும் நிலையில் மாநாட்டு வேலைகளில் பரபரப்பாகியுள்ளனர் தவெகவினர். தமிழக அரசியல் களத்தில் madurai மண்ணுக்கென தனி இடம் இருக்கும் நிலையில் விஜயின் madurai மாநாடு எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.